Ganapathi சரணம், கணநாதா சரணம். வணக்கம், நான் R J Nandini. The top five regrets of dying அப்படின்னு புக்குண்ட கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. எல்லா முதியவருமே அடைச்சி இந்த பிள்ளையை நான் விட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற நம்பர் ஒன்ல இருக்கிறது எது தெரியுமா? I wish I have a courage to live a life for myself instead of others expectation. Yes, எனக்கான ஒரு வாழ்க்கையை நான் சந்தோஷமா தைரியமா வாழாம அடுத்தவர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வந்துட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம் நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா உடனே அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோ, நான் இப்படி செய்தா என்ன இப்படி நினைப்பாங்களோ, நான் அப்படி செய்தா என்ன அப்படி நினைப்பாங்களோ, எனக்கு ஏதாவது லேபிள் குத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து மற்றவங்களுடைய காமெண்ட்ஸுக்காக எங்களுக்கு பிடிச்ச ஸ்டேட்டஸை கூட நாங்க வைக்காத மாதிரி முழுமையா நாங்க வாழாம மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் அப்படி சொல்லிடுவார்களோ அப்படின்றத வாழ்ந்துட்டோம். அது வந்து இப்ப நாங்க யோசிக்கும் போது எங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு விடயம், மற்றவங்களுடைய காமெண்ட்ஸ் என்றது இப்பதான் விளங்குது என்றதை அந்த முதியவர்கள் இங்கே சொல்லி இருக்கிறார்கள். எஸ், ஃபார் நீங்க வந்து இப்ப ஏதாவது ஒரு விடயம் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது சரியான விடயம், உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதால யாருமே ஹர்ட் ஆகல அப்படின்னு சொல்லி சொன்னா கடவுளே என்றுட்டு அந்த விடயத்தை நீங்க செய்தே ஆக வேணும். இதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்க அவங்களுக்கு பயந்து செய்யாம விட்டோம், இவங்களுக்கு பயந்து செய்யாம விட்டோம் அப்படின்னு தெரியாத்தனமா செய்துட்டோம், இந்த பிள்ளையை நீங்க யாருமே விடாதீங்க அப்படின்றத சொல்லி இருக்காங்க. And if you see this book, இந்த ஹோல் புக்கையும் வாசிக்கும் போது எந்த ஒரு முதியவருமே நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பணம் சேமிச்சிருக்கலாம், இன்னும் ரெண்டு வெஹிக்கிள் வாங்கி வச்சிருக்கலாம், அல்லது எக்ஸ்ட்ராவா ஒரு வீடு வாங்கி வச்சிருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. தங்கள்கிட்ட இருந்ததை வச்சு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தனக்கான ஒரு டைம், தனக்கான ஒரு மெமரி அப்படின்றத கிரியேட் பண்ணிருக்கலாம் அப்படின்றத இந்த புக் வந்து எங்களுக்கு சொல்லுது. So if you are a person, இந்த புக்கில் சொன்ன ஏதாவது இந்த அஞ்சு விஷயம் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா this is a wake up call for you அப்படின்றதை சொல்லலாம். Just live your life அப்படின்றது சொல்லப்படுகிறது. டைம் ட்ராவல் பண்ணி பேக்குக்கு போய் மாத்துற கதையெல்லாம் உங்களோட லைஃப்பில் இல்லாதபடியே ஜஸ்ட் ஒன் லைஃப் லிவ். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சதோ அந்த மாதிரி அழகாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போங்க. Okay, I'll see you in the next video.